ரோஹிணியை பார்த்தா யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணி மூஞ்ச பார்த்தாலே செம்ம காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு முத்து அவங்க பேசின பேச்சு இருக்குதே, எல்லா தப்புக்கும் காரணம் இவங்க தான். இவங்க தான் சிட்டிட்ட சாவி எடுத்து கொடுத்து இவ்வளோ பெரிய பழி சொல்லுக்கு இன்னைக்கு முத்துவை ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க தான். ஸோ இவங்களே பார்த்தீங்கன்னா முத்துவை கேள்வி கேட்கறது ரொம்பவே வேடிக்கையாக இருக்குது. லாஸ்ட் எபிசோட்ல எதனும் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, சுதா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு முத்து இருக்கிற வீட்டில் என்னோட மகளால் இருக்க முடியாது, ஏன்னா எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யாருக்குமே தெரியல, அவனால் எங்கள் குடும்பத்துக்கு நிறையா பிரச்சனைகள் தான் வந்துகிட்டு இருக்குது. அது போக எல்லாரும் ஃபோன் பண்ணி வந்து உங்கள் சம்மந்தி தானே, உங்கள் சம்மந்தி வீடு தானே, அங்கே தானே சுருதி இருக்கா அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ மீனா நல்லா திட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தயவு செஞ்சு முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுட்டு பேசுங்க. யாரோ ஒருத்தங்க எதையோ ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே வந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் ரோஹிணி ஊடால வந்து ஏன் குடிச்சிட்டு போய் வண்டியை ஓட்டியிருப்பாரு, போலீஸோட பைக் மேல இடிச்சிருக்காரு, ஸோ இதுக்கு மேல என்ன நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணிக்கு ரெண்டு டோஸ், இங்க பாருங்க ரோஹிணி, ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே மனோஜ் வந்துட்டாரு. எப்பயும் போல நடக்கிற விஷயம் தானே, இது என்ன புது விஷயமா அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, விஜயா இருந்துகிட்டு இதெல்லாம் இவனுக்கு புதுசா, போலீஸ் கூட வம்புழுக்கிறதெல்லாம் அசால்ட்டான விஷயம் தானே, இது என்ன புதுசா பண்ற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஆளாளுக்கு எல்லா விஷயமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து என்ன நடந்தது அப்படின்றத சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லாரும் பேசுறதை கேட்டுட்டு மீனா பொறுமையா இருந்துட்டு கடைசியில நல்லா கத்தி விட்டுறாங்க. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க எல்லார் மனசுலையும், தயவு செஞ்சு நாங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்றதே நீங்க கேட்க மாட்டீங்களா, நீங்களே உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து சரின்னு வச்சுட்டு தான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை குறுக்க வராரு. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, மீனா நீ சொல்லுமா என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, காலையில எப்பயும் போல கார் எடுத்துட்டு போயிருக்காரு மாமா. போற வழியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இந்த மாதிரி வம்பிழுத்துருக்காங்க. ஸோ என்ன ஏதுன்னு பாக்குறதுக்குள்ளதான் தெரிஞ்சிருக்குது வண்டியில இவருக்கு பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. வேகமா இவரோட காரும் போய்கிட்டு இருக்குது. எதிர்த்தாப்புல ஆட்டோ வந்திருக்குது. அந்த ஆட்டோல ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்திருக்காங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைங்க மேல இடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தெரியாம போய் அந்த பைக்ல மோதிருக்காரு. அந்த பைக் அருண்குமாரோட பைக்கு. ஏற்கனவே அருண்குமாருக்கு இவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குது. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நிறைய விஷயத்துல ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுல முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனாலதான் மாமா இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சே தவிர்த்து வேணுக்குமே பர்பஸா போய் வந்து அவர் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அண்ணாமலைக்கு விஷயம் என்னன்னு புரிய வருது. ஏன்னா இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா மீனாவை பேசவே விடல. சுதா ஒரு பக்கம் பேச, மனோஜ் ஒரு பக்கம் பேச, ரோஹிணி ஒரு பக்கம் பேச, மீனா ஒரு பக்கம் பேச, இப்படி எல்லாரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர மீனா என்ன சொல்ல வர்றாங்க, என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த கேட்கறதுக்கு யாருக்குமே தயாரா இல்லை. ஆனா இப்போ மீனா என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த சம்பவம் தான் நடந்தது அப்படின்றத ஆணித்தனமா அப்பட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமாவது இவங்க அடங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா அடங்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து மேலும் அதே விஷயத்த தான் சுதா பேசுறாங்க. அது எப்படி சம்பந்தி இது சரிப்பட்டு வரும், நீங்களே சொல்லி பாருங்க. என் பொண்ணு இங்க நிம்மதியா இருக்க முடியுமா? எப்படி இப்படியே பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தா அவ எப்படி நிம்மதியா இருப்பா அப்படின்ற மாதிரி நல்ல குடி நாணயம் மாதிரி பேச, அப்போதான் அண்ணாமலைக்கு கோபம் வருது. அப்போ மீனா வந்து இடையில ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு வந்து உங்க மருமகனும் உங்க மருமகளும் நீங்க கூட்டு போகணும் அப்படின்னா நீங்க தாராளமா கூட்டு போங்க, அதுக்காக என்ன பிரச்சனை நடந்தாலும் நீங்க வந்து இங்க வந்து நிக்காதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, அப்பதான் ஒரு விஷயம் வந்து புரிய வருது. சுதாவோட பிளான் இதுதான் அப்படின்றத மீனா பொட்டலடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே அதிர்ச்சி. அப்பதான் எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஆமல ஒருவேளை ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா உடனே வந்து வீடியோ எடுத்து வந்துட்டு இங்க வந்து காமிச்சிட்டு இங்கதான் பிரச்சனைக்கு நின்றுகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களோட நோக்கம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சுதாக்கு வந்து அவங்களோட முகம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னது நான் இப்படி பண்றேனா சம்மந்தி, இதெல்லாம் எனக்கு தேவைதானா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, உடனே விஜயா வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க மீனா, உன் வார்த்தைக்கு மீறி நீ பேசிக்கிட்டு இருக்க மீனா, உன் வயசுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதை கொடுக்காம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க, என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ பிரச்சனை கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகுது. பட் அதை வச்சு சுதாவுக்கு ஒரு சின்ன பிரயோஜனம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க மனசுக்குள்ள பல கோட்டைகள் கட்டிட்டு வந்தாங்க. இந்த பிரச்சனை எப்படியெல்லாம் நம்ம ஊதி பெருசாக்க போறோம், என்னென்னலாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்கள் போட்டு வந்தாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்க அண்ணாமலை வந்து எல்லாரையும் பேச விட்டுட்டாரு. பேச விட்டுட்டு அவர் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அப்பதானே விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அப்போ சுதாவோட விஷயம் என்ன அப்படின்றது அண்ணாமலைக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ அண்ணாமலையே கேட்கிறாரு, சம்மந்தி மீனா சொன்னதுதான் எனக்கு சரின்னு படுது. ஏன்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா உடனே நீங்க வந்து வண்டியை கட்டிட்டு வந்துடுறீங்க, என்ன பிரச்சனை பண்ணலாம் ஏது பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சுதாவை கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை, ரவி, அப்புறம் பாத்தீங்கன்னா மீனா, இப்படி எல்லாருமே மாறி மாறி அடிக்க சுதாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆஹா வசமா வந்து சிக்கிட்டோம் போலடா, தெரியாம வந்துட்டோம் போல அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. சரி இவங்க தான் இப்படின்னு பார்த்தா நம்ம சுருதி அவங்க தனியா கூப்பிட்டு வச்சு நல்லா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட வந்து நின்னேனா, அல்லது வந்து எனக்கு பிரச்சனைமா நீ வந்து என்னை கேட்டு கொடு, என்னை கூட்டு போ அப்படின்னு சொல்லனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா திட்டி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீ வர்ற வேலை வச்சுக்காத, உன்னோட நோக்கம் என்ன அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஆரம்பத்துல இருந்தே தான் சொல்லிக்கிட்டு இருக்க ரவியும் நீயும் அங்க வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன், எனக்கு இங்க இருக்கிறது தான் சந்தோஷம், எனக்கு வந்து இந்த வீடு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ சுதா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்டா போயிருச்சு. அப்பதான் மீனா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுதான் மாமா நடந்துச்சு, இந்த பிரச்சனை தான் போச்சு, அப்பதான் அறிவில்லாத யாரோ வீடியோ எடுத்து விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சுதாவுக்கு அப்படியே வயிறு எரியும். ஆனா அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா யார் சொல்றாங்க, சுதாவை தானே சொல்றாங்க. ஸோ சுதாவோட வேஷம் களைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரவியும் திட்டி விட்டுறாரு. இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. சுருதி சொன்ன மாதிரி எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, உங்க பொண்ணு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க வந்து அதுக்கப்புறம் வந்து கேளுங்க, இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரவி சொல்றாரு. அண்ணாமலையும் அதே அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புறாரு. தயவு செஞ்சு கிளம்புங்கம்மா, உங்க பொண்ணு வந்து எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொன்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நில்லுங்க, அது வரைக்கும் தேவையில்லாம இந்த குடும்பத்துல பிரச்சனையில வந்து நீங்க தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
சுருதியும் அதே விஷயத்த சொல்லிட்டாங்க, எனக்கு இங்க இருக்கிறதா பிடிச்சிருக்குது, நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நீ தயவு செஞ்சு கிளம்புமா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சுதாவை அடிச்சு துரத்திட்டாங்க. ஸோ இப்போதாங்க ரோஹிணி வந்து அப்படியே திருட்டு மொழி முழிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முத்துவோட கார் பிரேக் பிடிக்காம போனதுக்கு என்ன காரணம், அது யாரு பண்ணா, அதற்கு உடந்தையா இருந்தது யார் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ எல்லாமே தெரிஞ்சு ரோகிணி பண்ற விஷயம் ரொம்பவே கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பேசாம அமைதியாவது இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா சாவி எடுத்து கொடுத்தது இவங்க தான், சிட்டிக்கு கொடுத்து சிட்டி பிரேக்கை கட் பண்ணி விட்டுட்டான் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா தெரிஞ்சும் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்காத மாதிரி முத்துவை குறை சொல்றதுக்காக முன்னாடி வந்து நிற்கும் போதுதான் ரோகிணியை பார்த்தா செம்மையா இரிட்டேட்டிங் ஆகுது நமக்கேமோ. ஸோ சீக்கிரமே ரோகிணியோட வேஷம் கலைஞ்சி அவங்க வீட்டுல இருந்து துரத்தி அடிக்கப்படணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. பட் கொஞ்சம் காலம் தாழ்த்தலாம், இப்போதைக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தெரியலாம். ஆனா இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது. நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு தான் அவங்க போக போறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. கூடிய சீக்கிரமே இது நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஒரு வழியா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நம்ம நிறைய எதிர்பார்த்தோம், இந்த பிரச்சனை வந்து அடுத்தடுத்து பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே மாறல. கடைசியில கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் தான். சுதாவும் திரும்பி போயிட்டாங்க, ரோஹிணியும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க, அடுத்து இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலைகிட்ட வந்து முத்து சொல்றாரு, அப்பா லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்கப்பா, கார் கூட இல்லாம இருக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனா என்னால வந்து வேற வேலைக்கு தெரியாது, எனக்கு வேற வேலைக்கு என்ன தெரியும்ப்பா போறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வருத்தப்படுறாரு. அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிப்பா நான் போய் உனக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து மீனா தடுக்கிறாங்க, இல்ல மாமா இது வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம், ஏன்னா இது வந்து தெரியாம பண்ண விஷயம் கிடையாது, இது நல்லா தெரிஞ்சு வேணுக்கும்னே பண்ண விஷயம் தான், இதுல நீங்க இன்வால்வ் பண்ணி நீங்க எந்த ஒரு அசிங்கமும் பட வேண்டாம் மாமா, நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டாங்க. ஸோ அண்ணாமலையும் சரி உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நான் கூட வந்து பேசுறேன் அப்படின்றதான் அண்ணாமலை சொல்றாரு. ஸோ நம்ம மனோஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசுல ஒரு வலியே இல்லாம பேசுறாரு. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்று இவர் குடிச்சிட்டு போய் அசிங்கப்படுத்தினது எவ்வளவு கேவலமான விஷயங்கள் பண்ணார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல முத்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி நிற்கும் போது ஒரு வார்த்தை கூட மனோஜை பத்தி பேசல. ஆனா மனோஜ் முத்துவை பத்தி மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தாரு. பார்க்கலாங்க முத்து வந்து திருந்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் முத்து தானே நிக்கிறாரு. அப்போ திருந்த வேண்டியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து தான். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ட்ராக் தனி. நம்ம சிட்டி வந்து அவங்க பசங்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா என்ன நடந்துச்சு, முத்து வந்து இடிக்காம போயிட்டானா, தப்பிச்சிட்டானா, அவனுக்கு எதுவுமே நடக்கலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமனே முத்து வந்து தப்பிச்சிட்டான், இப்போ போலீஸ் கிட்ட வம்புழுக்கு வச்சுட்டான், கண்டிப்பா போலீஸ் அவனை சும்மா விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரைட் இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாத்தையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல சிட்டி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிட்டி வந்து முத்துவுக்கு தான் ஏதாவது ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாரு. ஆனா அது எதுவுமே நடக்கல அப்படிங்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குது அவருக்கு, மனசு கஷ்டம் தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா தான் அவருக்கு கொண்டாட்டம். அந்த மாதிரி அவர் நினைச்சு எதிர்பார்த்து அவர் பண்ண விஷயங்கள் ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கும்போது அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னடா இது டேய், நான் கஷ்டப்பட்டு நான் இவ்வளவு தூரத்துக்கு பிளான் பண்ணி நான் கரெக்டா செஞ்சேனடா, கடைசியில இப்படி சொதப்பிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் திட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ட் தினேஷ் கூட இருக்கிறான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, விடிச்சிட்டு இப்ப இல்லைன்னா என்ன இன்னொரு பிளானை போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்பதான் வசமா சிக்கிருக்கான் இல்லையே, ஸோ எங்க தப்பிக்க முடியும், போலீஸ்கிட்ட இருந்து அவன் வெளியே வர்றதுக்கே சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, விடிச்சிட்டி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷும் அவன் கூட சேர்ந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம சிட்டியோட பழைய கூட்டாளி ஒருத்தன் வர்றான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு செயின் கொண்டு வர்றான். என்ன இந்த மாதிரி ஒரு செயின், ரொம்ப நாள் நீ உள்ள இருந்த, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வயிற்று பொழப்புக்கு நான் இந்த செயினை ஒன்று அடிச்ச சேட்டு வீட்டுல இருந்து, ஸோ இந்த செயினை நீ எனக்கு வித்து கொடுனே, எனக்கு எவ்வளோ அமௌண்ட் தர முடியுமோ தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, செயினை பார்த்துட்டு சிட்டி டே நல்ல செயினா இருக்கேடா, என்ன எவ்வளோ தேரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேருனே, நீ என்ன பண்ணு, ரெண்டு லட்ச ரூபா எனக்கு தேவை கிடையாது, நீ வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபா மட்டும் கொடு அப்படின்ற மாதிரி ஒரு டீல் பேசிட்டு அவன் கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் தினேஷ் கேட்குறான், ஏன் சிட்டி ஏற்கனவே நீ வட்டி கொடுக்குற எல்லாம் பண்ற, நீ காசு கொடுத்து கூட செயினை வாங்கலாமே, எதுக்காக இந்த விஷயத்த நீ பண்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த செயினை வித்தா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தினேஷ் கேட்குறான், இந்த செயினை அப்ப யார்கிட்ட நீ விற்க போற அப்படின்ற மாதிரி கேட்க, வேற யாரு, நம்ம கிட்ட தான் எலி ஒண்ணு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, எலியா யாரை சொல்ற நீ எலி அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கேட்குறான். அதற்கு சிட்டி இருந்துகிட்டு வேற யாரு, நம்ம ரோஹிணி தான், இந்த செயினை நான் அவகிட்ட தான் விற்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ ரோஹிணிக்கு அடுத்து ஒரு ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது. சிட்டி வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபா எனக்கு வேணும், இந்த செயினை நீ வச்சுட்டு ரெண்டு லட்ச ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட தள்ளி கூட போறான். அவளும் பாத்தீங்கன்னா அந்த செயினை வாங்க போறா. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த செயினால ரோஹிணிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது திருட்டு செயின் அப்படின்றத எல்லாரும் கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் அழகா போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மீனா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அண்ணாமலைகிட்ட, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரர் இருக்கார் மாமா, நான் அவரை போய் பார்த்து பேசி அவரால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ இப்போ மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த போலீஸ்காரை பார்க்கறதுக்காக நம்ம முத்துவை கூட்டு போறாங்க. அப்போ முத்துக்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க போய் நீங்க ரொம்ப பேசாதீங்க, ஏதாவது பேசணும் அப்படின்னா அது நமக்கும் சிக்கலாயிரும், ஸோ அதனால அவர்கிட்ட நீங்க என்ன நடந்ததோ அந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்துவை கூட்டு போறாங்க. முத்துவும் அமைதியா வர்றாரு. ஸோ அந்த போலீஸ்கார அப்பா உள்ள இருக்காரு. அப்போ அந்த வீட்டுக்காரம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, வாமினா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னோட ஹஸ்பண்ட் ஆயுது அப்படின்ற மாதிரி நலம் விசாரிச்சுட்டு சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க சும்மா நார்மலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் வர்றாரு. ஸோ இன்ஸ்பெக்டர் வரும், மீனா சொல்றாங்க, சார் இவர் என்னோட ஹஸ்பண்ட் பா சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாப்பா கேள்விப்பட்டேன், என்னப்பா நீ பெரிய ஆளு போல, எதுக்காக நீ வந்து அருண்குமார் கிட்டே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, அப்படி உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்படி முறைச்சுக்கிட்டு நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்ப அருண்குமாரை பத்தின விஷயங்களை வந்து இவர் முத்து சொல்றாரு. இல்ல சார், எங்களுக்கும் அவருக்கும் வந்து நிறைய பகை இருக்குது, என்னை வந்து எப்ப பார்த்தாலும் என்கிட்ட டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் சாதாரண ஒரு கார் ஓட்டுருவேன், அவர் வந்து போலீஸா இருக்கும்போது நான் எதுக்கு சார் அவர்கிட்ட போய் வாண்டடா நான் வம்பிழுக்கணும். நல்லா பாருங்களேன், இது முத்து சொல்றது பொய் தானே. அன்னைக்கு வந்து செல்வத்தை கூப்பிட்டுட்டு போய் குடிச்சிட்டு வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது கார் ஓட்டுறவங்க தான் டாடா சொல்லக்கூடாது, நான் சொல்லலாம், நான் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் தானே வம்பிழுத்துட்டு போனாரு. இன்னைக்கு வந்து இந்த போலீஸ்கார்ட்ட போய் சொல்றதை பாருங்களேன், நான் அவரெல்லாம் வம்புழுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேரும் கிரிமினல் தாங்க. முத்து ஒரு பக்கம் கிரிமினல் அப்படின்னா அருண் ஒரு முக்க, ஏன்னா அருண்குமார் கூட நான் நல்லவர் அப்படின்னு தான் நினைச்சேன். ஸோ முத்துவோட கம்பேர் பண்ணும்போது அருண்குமார் நல்ல மனுஷன் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப சுயநலத்துக்காக அவரும் ஒரு கெட்ட விஷயங்கள் தான் பண்றாரு. ஏன்னா உண்மையிலே அருண்குமார் வந்து நல்ல மனுஷனா இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும், இந்நேரம் வந்து முத்துவுக்கு நடந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் சொல்லியிருந்திருக்கணும். ஏன்னா அவருக்கே தெரியும் இது வந்து தப்பு, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது உண்மை கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்திருக்கணும். ஆனா அது சொல்லலை. அதுக்கு பதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பொய் கேஸை வந்து உறுதி செய்யற விதமா பொய் கேஸு அப்படின்ற மாதிரி முத்து மேலே எழுதி இப்போ ஆறு மாசம் கிட்டத்தட்ட லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ற அளவுக்கு செஞ்சிருக்காரு. இது உண்மையிலே வந்து தவறான விஷயம். ஏன் அப்படின்னா அவர் ஒரு நேர்மையான அதிகாரியா இருக்கும் பட்சத்தில் இவர் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அவருக்கு தெரியாது. ஆரம்பத்துல வந்து அவருக்கு வந்து பெருசா ஒன்றும் தெரியாது. அப்போ இவர் என்ன பிளான் பண்ணியிருந்திருக்கணும், முத்துவை மாட்ட விடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தா ஒரு நியாயமா என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருந்திருக்கணும். ஆனா அதுக்கு பதில் முத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தேவையே இல்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதாங்க இவர் மேல உள்ள விஷயத்த ஒரு கெட்டவனா இவரை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஓகே, இது ஒரு நேர்மையான மனுஷன், இவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இல்லைங்க, நீங்க தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காதீங்க, நான் வந்து அவ்வளோ நேர்மையானவன்லாம் கிடையாது, நானும் வந்து ஒரு கேவலமான ஒரு மனுஷன் தான் அப்படின்றத அந்த இடத்துல அவர் நிரூபிச்சிட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான விஷயம் பண்ணிட்டாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. முத்து போய் அந்த போலீஸ்கார்ட்ட வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல அவரும் என்னால் முடிஞ்ச உதவி பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா முடியவே முடியாது, அருண்குமார் கூட அவர் எப்பயுமே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரா, ஸோ பயங்கரமா சிக்கல் தான் இது. அருண்குமார்கிட்ட கேட்டா அவர் வந்து நான் கண்டிப்பா இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், அவனுக்கு வந்து ஒரு ஆறு மாசமாவது லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ண வைக்கணும், ஏன்னா அப்பதான் வந்து என்னை பத்தின விஷயங்கள் தெரிய வரும், போலீஸ் மேலனா அவ்வளோ ஈஸியா வந்து கை வச்சிடலாமா அப்படின்றது அப்பதான் அவனுக்கு தெரிய வரும். ஸோ இது சாதாரண விஷயம் கிடையாது, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அருண்குமாரும் சொல்லிட்டாரு. ஸோ சிக்கல் தாங்க இந்த விஷயத்துல வந்து முத்து கொஞ்சம் வெளியே வர்றது கிரிட்டிக்கலான விஷயம். ஸோ அப்போ அந்த போலீஸ்கார் வந்து சொல்றாரு, எப்பா இங்க பாரு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ்காரை இடிச்சு கொல்ற அளவுக்கு போவ அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் முத்து சொல்றாரு, சார் அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணல சார், அவர் பொய் சொல்றாரு சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, காரெல்லாம் என் காரே பிரேக் பிடிக்காது சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கார் பிரேக் பிடிக்காதா, அப்புறம் எப்படி உன் காரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அந்த ஒரு விஷயம் தான் சார் எனக்கு புரியல, எனக்கு சம்திங் ராங் சார், ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க, அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது முத்து சுத்தி அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. பட் எதனால இந்த பிரச்சனை நடக்குது, ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போங்க முத்து எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறாரு. அந்த கான்ஸ்டபிள் வந்து உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த விஷயத்துல இருந்து அவருக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் முத்து மேல இருக்கிற ஒரு கேஸ் வந்து மாறவே மாறாது. ஆறு மாசத்துக்கு அவராலையும் கார் ஓட்ட முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறணும் அப்படின்றது நம்மள எல்லாரோட ஆசை. ஏன்னா முத்து மேல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தப்புமே இல்லை. ஏன்னா முத்து சரியான விஷயம் தான் பண்ணாரு. குழந்தைங்க மேல இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல போய் ஒரு வண்டியை விட்டாரு. அது வந்து அருண்குமார் வண்டியா இருந்தது. ஆனா அருண்குமாருக்கு இது நல்லாவே தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து வந்து வேணுக்கும்னே இந்த விஷயத்த பண்ணல அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒரு நேர்மையான அதிகாரியா இருந்துகிட்டு கடைசியில இப்படி கீழ்த்தரமா நடந்துக்கும் போது ரொம்ப வேதனையா தான் இருக்குது. ஸோ பாப்போம் இந்த பிரச்சனை எப்படி நடக்க போகுது, என்ன போய் முடிய போகுது அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை சீதா கிட்ட போக போகுது. சீதா அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் இருக்காரு, நான் அவர்கிட்ட வேணா பேசி பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ முத்துவுக்கு வந்து இது வந்து சர்ப்ரைஸா இருக்கணும், ஏன்னா அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நிச்சயமா அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம முத்துக்காக போய் அருண்குமார்கிட்ட பேச போறாங்க. ஸோ அப்போ அருண்குமார் தான் இந்த விஷயம் வந்து தெரியும், இப்போதான் தெரிய வரப்போகுது அருண்குமாருக்கு. இது நாள் வரைக்கும் அருண்குமாருக்கு தெரியவே தெரியாது சீதாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இருக்குது, முத்துவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே அருண்குமாருக்கு தெரியாது. அருண்குமாரை பொறுத்த வரைக்கும் முத்து அப்படின்ற ஒரு கேரக்டர் நம்மளோட எதிரி அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு. முத்துவும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். போய் மோதுறது, ஸோ தெரியாத சில சேட்டைகள் பண்றது, போலீஸ் கூடன்னு சொல்லாம அன்னைக்கு தண்ணி அடிச்சுட்டு போய் பண்ண ரகளைகள், ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது முத்தும் சில தவறான விஷயங்கள் பண்ணியிருக்கார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. முத்து அக்மார்க் யோக்கியன், அவர் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றத நம்மளால கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஏன்னா அவரும் சில தேவையில்லாத விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போய் முடிக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, சீதா போய் நம்ம முத்துவுக்காக பேசுறாங்க. அப்பதான் அருண்குமாருக்கு விஷயம் தெரியுது, ரைட்டு இந்த குடும்பத்துக்குள்ள அருண்குமார் திரும்ப எப்படி வரப்போறாரு. ஏன்னா முத்துவை பகைச்சுக்கிட்டா நிச்சயமா இந்த குடும்பத்துக்குள்ள சேர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்து என்ன விஷயங்கள் சொல்றாங்களோ அதை தான் சீதா கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மாமா நல்லவர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா முத்தும் நல்ல கேரக்டர் தான். ஸோ அதனால அவரும் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அவரும் நல்ல கேரக்டர் தான். ஆனால் இருந்தாலும் சில நேரங்கள் அவர் பண்ற தப்பு இப்படி மொத்தமாக வந்து அருண்குமார் மூலியமா நிற்கிது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த பிரச்சனை இப்படி தாங்க கொண்டு போறாங்க. பட் இதான ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று அருண்குமார் வந்து இதுக்கப்புறம் முத்து கூட வம்பளுக்க கூடாது. அண்ட் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறணும். ஸோ இந்த விஷயத்துல அருண்குமார் வந்து முத்துவுக்கு மேல ஒரு நல்ல, தன் மேல ஒரு முத்துவுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் வரணும் அப்படின்னா இந்த கேஸை ஒன்று வாபஸ் வாங்கணும். அல்லது அவர் வாபஸ் வாங்கலை அப்படின்னா அவர் வந்து தன் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்றத அவரே வந்து சொல்லணும். ஏன்னா அவர் தான், அவர் மேலதான் தப்பு இருக்கு. முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல வந்து முத்து மேல தப்பே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல யார் மேல தப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண்குமார் மேலதான் தப்பு இருக்கு. அருண்குமார் பண்ண விஷயத்தால தான் முத்துவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குதே தவிர்த்து முத்து மேல தனிப்பட்ட முறையில் எந்த தப்புமே கிடையாது. அதுவும் இன் பர்டிகுலரா இந்த பிரச்சனை இல்லை, வேற எந்த பிரச்சனையில இருக்குதா இல்லையான்னு சொல்லிட முடியாது. பட் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்க்கலாங்க இந்த பிரச்சனையை எங்க கொண்டு போய் எப்படி முடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இதுக்கப்புறம் முத்து அருண்குமார் இவங்களுக்கு இடையில இன்னும் பிரச்சனைகள் வந்து வளர்ந்துகிட்டு தான் போக போகுது, முடிகிற மாதிரி தெரியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ எதுக்காக இவங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை வரணும்? ஏன்னா இது வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே ஒரு டைம், ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அருண்குமார் முத்துவை மன்னிச்சு விடுவாரா? ஏன்னா இப்போ அவர் நினைச்சா மட்டும்தான் முத்துவை காப்பாற்ற முடியும். அந்த அளவுக்கு தான் அவர் கொண்டு போய் விட்டுட்டாரு. ஸோ அவர் நினைச்சா மட்டும்தான் இப்போ முத்துவுக்கு திரும்ப லைசன்ஸ் கிடைக்கும். இல்லை அப்படின்னா முத்துவுக்கு பயங்கரமான சிக்கல். ஸோ இதுல இருந்து என்ன நடக்க போகுது, எப்படி முத்து இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரப்போறாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ முத்துவுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, அந்த கான்ஸ்டபிள் போய் உண்மையை சொல்லும், சார் முத்து சொன்னது சரிதான் சார், அவரோட கார்ல உண்மையிலே வந்து பிரேக் பிடிக்கல, நாம அருண்குமார் தான் வேணுக்குமே அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு பெரிய விஷயத்த பார்த்து விட்டுட்டாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே தெரிய வரும். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து தெரிய வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவர் கையில தான் இருக்குது. இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரோ அந்த விஷயம்தான். அவர் ஏதாவது மாற்றி சொல்லிட்டார் அப்படின்னா கஷ்டம்தான். ஏன்னா எந்த கான்ஸ்டபிள் வந்து காரை எடுத்துட்டு போனார் அப்படின்னு முத்துவுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவருக்கு கையில அடிபட்டு இருக்கிறத பார்த்தா முத்து வந்து கண்டுபிடிச்சிருவார், இவருக்கு வந்து எப்படி கையில அடிபட்டுச்சு, அப்போ இவர் வந்து கையில அடிபட்டு இருக்குது அப்படின்னா நிச்சயமா வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஸோ பார்ப்போங்க இந்த பிரச்சனைக்கு வந்து முத்து என்ன சொல்யூஷன் சொல்ல போறாரு, என்ன சொல்யூஷன் செய்ய போறாரு, அண்ட் அந்த கான்ஸ்டபிள் உண்மையை சொல்லுவாரா அல்லது முத்துவே வந்து உண்மையை கண்டுபிடிப்பாரா? ஸோ இப்படி பல திருப்புமுனைகள் இருக்குது இதுக்கப்புறம். ஆனா எல்லா விஷயத்துலயும் முத்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. பட் இப்போ வசமா சிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இதுக்கப்புறம் முத்து வந்து அருண்குமார் வழியில போவாரா அப்படின்றது இனி வர எபிசோட தெரியும். ஏன்னா ஆனா அப்படியும் இந்த பிரச்சனை முடிவு வந்துச்சு வச்சுக்கோங்களேன், முத்து வந்து பயங்கரமா இரிட்டேட்டிங் ஆயிடுவாரு. கண்டிப்பா அவர் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்திக்கிட்டே தான் இருப்பாரு. எது எப்படியோங்க இந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு அழகா போய்கிட்டு இருக்குது. அண்ட் சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு நம்ம சீதா அருண்குமார் சேரணும், அதுக்கப்புறமா அது கதையை மாத்தணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசை. சரிங்க, கடைசியா ஒரு ப்ரோமோ அப்படின்னு சொல்லி ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுல ரோகிணி வந்து இங்க கடைக்கு, அதாவது நம்ம மனோஜோட கடைக்கு போறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம விஜயாவுக்கு தெரிய வந்துருச்சு. உடனே கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, எதுக்காக நீ அவனோட கடைக்கு போற, நான் ஏற்கனவே உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், அப்ப நான் சொல்ற விஷயத்த கேட்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கியா, நீயா எல்லா விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா ரோகிணியை போட்டு சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. அண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டி ரோகிணிக்கு அடுத்த ஆப்பை ரெடி பண்ணிட்டான். அடுத்த சிட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது. ஸோ அதனால நம்ம ரோகிணி கிட்ட ரெண்டு லட்ச ரூபா கேட்டு அவன் அடுத்த பிரச்சனையை பண்ண போறான். ரோகிணி இப்ப எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாங்க? இதெல்லாம் ரோகிணிக்கு கண்டிப்பா தேவைதாங்க. இந்த மாதிரி அசிங்கப்பட்டு கேவலப்படணும் அப்படின்றது ரோகிணி தலையில எழுதியிருக்குது. உண்மையிலே இதை பாக்குறதுக்கு எனக்கு சந்தோஷம்ப்பா, ரோகிணி இப்படியாவது அசிங்கப்படுறாங்களே, ரோகிணி இப்படியாவது வந்து கேவலப்படுறாங்களே அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் சந்தோஷமா கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க பண்றது கெட்டது எல்லாத்துக்கும் இப்போவாது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்து பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கலைனாலும் அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்குது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.